போட்டு இருக்கிறது உனக்கு தெரியலையா?
சப்பாத்தியா?
வேற என்ன இதுக்கு பேரு?
குழம்பு குருமாவா?
உருளைக்கிழங்கு குருமா.
உருளைக்கிழங்கு குருமாவா?
ஆமா.
அது விட்டா வேறு எதுவுமே வைக்க மாட்டீங்களா? தக்காளி சட்னி, புதினா சட்னி.
புதினா சட்னிலாம் செஞ்சு எவனா சப்பாத்திக்கு திம்மானா? கூறு கெடுத்தனா பேசி டென்ஷன் கிளப்பாத.
சட்னிக்கு செய்யலாம், சாப்பிடலாமா? என்னப்பா புதினா சட்னி சாப்பிட்டீங்களா நீங்கள்?
நானா புதினா சட்னி சப்பாத்தி சாப்பிட்ருக்கோம்.
நாங்களாம் சாப்பிட்ருக்குறோம் புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, கடல சட்னி, கார சட்னி. சப்பாத்தி எது கொடுத்தாலும் தின்னுப்போம்.
நீ ரசத்துல கூட தான் திம்ப.
ரசம் ஊற்றி கொடுத்தா கூட தின்னுக்குவோம் நாங்கள்.
நீ சாப்பிடணும்னு எனக்கு தெரியுமே.
ஆனால் நீங்கள் செய்கிறதுக்கு அதுக்கு எவ்வளோ பரவாயில்ல. என்ன சப்பாத்தி போடணும்னா என்னவோ எருவ மட்டை போட்டு வச்சிருப்பியாட்டுங்குதே. ஸ்கொயர் ஸ்கொயராக இருக்குது. செங்கிலிக்கு இது எடுத்து அடுக்குறாங்களா? ஆ, அருமையாக இருக்குது போ நீ சப்பாத்தி.
நான் சுடல, நீ தான் வந்து சுடுவா.
நாங்களாம் சுடும்பா, புசு புசு புசுன்னு வருமோ சப்பாத்தி போட்டா.
அப்படியா? ஒரு சப்பாத்தி சுட்டு கம்மி பார்க்கலாம்.
உங்கள் சுட்டு காமிட்டுனா அதே மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுத்துறியா?
புசு புசு புசுன்ட்டு.
டெய்லியும் செய்ய சொல்லுவீங்களே.
நான் உன்னை டெய்லி நீங்க செஞ்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க.
ஆ, என்ன?
டெய்லியும்
ஆ,
டெய்லி செஞ்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பீங்க.
டெய்லியுமே செஞ்சு கொடுப்போம் நாங்கள்.
அப்பா சாமி வா வந்து செய்ப்பா, எனக்கு கால் வலிக்குது, வந்து செஞ்சு கொடு.
ஆ, சப்பாத்தி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி சுற்றி தேய்க்கணும், ஒரே பக்கமாக தேய்க்கக்கூடாது. சுற்றி சுற்றி தேய்க்கணும்.
இந்தா, எனக்கு எப்படி தேய்க்க வருதோ அப்படிதான் தேய்ப்பேன்.
அப்படிலாம் சொல்லாத, சரின்ட்டு சொல்லி பழகு கோயிலா.
சரியா? சரிலாம் சொல்ல முடியாது. எனக்கு எப்படி தேய்க்க வருதோ அப்படிதான் தேய்க்க முடியும்.
ஏற்றதெல்லாம் பேசிட்டுக்காத கோயிலா. சொன்னால் வந்து முதல்ல வந்து சரி அப்படின்னு சொல்லி பழகு.
முடியாது,
என்ன முடியாது?
முடியாதுன்னா முடியாது.
சப்பாத்தி நீயே தின்னுக்கு அப்பனா, எனக்கு வேண்டாம்.
சரி, நீ சாப்பிடாத.
ஆ வேணாம் விடு, எனக்கு தேவையில்ல ஒன்று.
சரி, சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிடாட்டி போ.
ஆ சரி, இந்த சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு நான் எருவ மாட்டேன். புரோட்டா வாங்கி தின்னுங்க, ரெண்டு புரோட்டா வாங்கி தின்னுங்கிறப்ப என்னப்பா?
புரோட்டா சாப்பிட்டாலும் சரி, எது சாப்பிட்டாலும் சரி, அது ருசியா எனக்கு சாப்பிட தெரியாது.
ஆ, பின்ன இது செய்கிறதுக்கு அது எவ்வளவோ பரவாயில்ல. இது போட்டு இழுக்கு எருவு சட்டி இழுத்தா கூட வராதாட்டாங்க. இந்த எருவா மாட்டையை போட்டு இழுக்கிற மாதிரி
மாவு அப்படியே பஞ்சாடுதா, சாஃப்டா இருக்கு மாவு.
அது வரணுமே. அப்படி செய்கிறதுல பஞ்சாட்டம் தான் இருக்கும்.
ஆ, பஞ்சாட்டம் இருக்கு, எருவ மட்டையாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க.
கல் மேலே போட்டு எடுத்தால் சாப்பிட்டா வரணுமே. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அது லப்பரு அது என்ன இதுன்னு. சப்பாத்தியே லப்பரானு எருவ மாட்டையானு.
அதாவது சாப்பிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி எதையும் குத்த சொல்லக்கூடாது. குத்தம் சொல்லணும்னுலாம் பேசிக்க தெரியாது, சரியா?
ஆ, இல்லை நீ எப்படி செய்வேன்னு தெரியுமில்ல, அதுக்காக தான்.
ஏன் போ, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா?
ஏ பஸ், என்ன வந்தீங்க? என்ன வாங்க வந்தீங்க?
அப்போ ஹோம்ஒர்க் முடி.
ஒழுங்கா நில்லுங்க, மேலாம் ஏறக்கூடாது செவுத்து மேலே. இப்போ ஆமாம், செவுத்து மேலே ஏற நிற்கக்கூடாது. என்ன வேணும் அம்மா கிட்ட? என்னங்க வாங்க வந்தீங்க? ஹோம்ஒர்க் எழுதுனீங்களா? ஹோம்ஒர்க் எழுதுங்க. அப்புறம் கோயிலா சொல்ல
அப்புறம் என்னத்த சொல்லுவாங்க? அதான் சுட்டுட்டு இருக்கேன், பார்த்தாச்சு, குருமா வச்சாச்சு, அப்புறம் என்ன?
சரி சரி, நல்லா செய் பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஆம்லேட் எம்லேட் போட்டு அது மாதிரியே போட்டுவிட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்படியே சுற்றி சுற்றி போட்டு பார்க்கலாமா? டிஃப்ரெண்ட்டாக போட்டு விட.
டிஃப்ரெண்டா போட்டா தான் ஏதாவது டிஃப்ரெண்டா.
ஏன் அது சப்பாத்தி எங்கே தோசை மாவில் ஊற்றுறதுலையும் அந்த மாதிரி ஒரு கேரட்டை வெட்டி போட்டுவிட்டு ஒரு முட்டையை உடச்சி விட்டுவிட்டு கலக்கி விட்டு அப்படி மேலே அதுக்காட்டம் வேக விட எப்படின்னு சாப்பிட்டு தான் பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக கோயிலாக போட்டு கொடுத்தான்னு நானும் பார்ப்பேன்.
வாயில சொல்ல எல்லாம் நல்லா தான் இருக்கும், செஞ்சு பார்த்தா தான் தெரியும்.
செஞ்சு கொடுத்தா தானே நாங்கள் சாப்பிட்டு போய் நல்லா இருக்குது, இதே மாதிரி செய்ய இனிமேல் அப்படின்னு நாமளும் புதுசாக ஒரு வெரைட்டி ஆரம்பிக்கலாம்ல.
இருக்கும் உனக்கு வெரைட்டி ஆரம்பிக்கும், புதுசா வேற வெரைட்டி.
ஆ இந்திக்காரங்களா எப்படி செய்ய வேண்டியது தெரியுமா? சப்பாத்தியில்
ஹிந்திக்காரனுங்க எப்படி செய்யறானுங்களோ எனக்கு தெரியல.
ஆ வெறும் உருளைக்கிழங்கு சீவி போடுவானுங்க, அது மாதிரி அப்படியே மசாலா நாலஞ்சு மசாலா இருக்கிற மசாலா அத்தனையும் போடுவானுங்க அதில்.
அப்படியா?
ஆ
சரி, அப்படி செஞ்சு திங்க வேண்டியதானே.
நாங்களாம் சாப்பிட்ருக்கோம், அந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக வரும்.
ம், சரி சரி, செஞ்சு அப்படி டேஸ்டா செஞ்சு யார் கொடுக்குறாங்களோ போய் சாப்பிட்டுக்கோ.
ம் ம் அப்போ உனக்கு செய்ய வராது.
எனக்கு செய்ய வராது.
அப்போ நான் கடைசி வரைக்கும் இதான் வச்சு அனுபவிக்கணுமா?
ஆமா,
ஏன் தலையெழுத்து
எனக்கு எப்படி செய்ய தெரியுதோ அப்படிதான் செய்ய முடியும்.
எங்கேயோ போகிறத கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு பெரிய அக்க போகிற. சரி கையில செய் செய், நான் போய் ரெண்டு கடையில் புரோட்டா சாப்பிட்றேன்.
எதையோ போய் தின்னு போ, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது.
சாப்பிடு சாப்பிடு, நீயும் சாப்பிடு, நீயும் மௌனமே சாப்பிடுங்க. இரவ மாட்டையா? அப்புறம் பேசு.
நாங்களே சாப்பிட்டுக்க சந்தோஷம். கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆ சரி சரி சரி, நீங்களே சாப்பிடுங்க. சரி சரி.